தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இப்போ ஒரு பழமொழிக்கு நம்ம பார்க்கலாங்க. அற்பனுக்கு வாழ்வு வந்தாலும் அர்த்தராத்திரியில் கொடை பிடிப்பான் அப்படின்னு நீங்கள் சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. இது எதுக்கு ஏன் சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு சும்மா இருந்தவனுக்கு ஏதோ லாட்டரி சீட்டிலையோ புதையலோ கிடச்சி ஏதோ ஒரு பணம் வந்து அவனு வசதி வாய்ப்பாக ஆகிட்டானா, அங்கே அக்கம் பக்கத்தில் இருக்கிற ஒரு நபர்கள் வந்து அவனை என்ன சொல்லுவாங்களாம்மா, பாரு அவன் சும்மா இருந்தவனுக்கு பாரு, இவனுக்கெல்லாம் அற்பன், இவனுக்கெல்லாம் ஒரு வாழ்வு வந்துருச்சு பாரு, இன்றைக்கி ஒன்றும் இவனுக்கு கையிலே பிடிக்க முடியல அப்படின்றதுக்கோசரம் அந்த வார்த்தைகளை வந்து உபயோகப்படுத்துவாங்க. அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியில் கொடை பிடிப்பாங்க அப்படின்னு. அது முற்றிலும் தவறான ஒரு விஷயங்க. அதாவது அர்ப்பன் அப்படின்னா அர்ப்பணிக்கக்கூடியவன், கொடையை கொடுக்கக்கூடியவன். கொடைன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஒரு தான தர்மங்கள் வந்து கொடை கொடுக்கறது, தான தர்மங்கள், பணங்காசுகள், இந்த மாதிரி ஏழை பாழைகளுக்கு கொடுக்குறோன்னா கொடை வள்ளல்னு பேருங்க. அதான் அர்ப்பன். அர்ப்பன்னா அர்ப்பணிக்கக்கூடியவன், கொடுக்கக்கூடியவன். ஸோ அதான் அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரிலும் கொடை கொடுப்பான் அப்படின்னா என்ன அர்த்தங்க? ஒரு கொடை கொடுத்துட்டு இருக்கிறவனுக்கு இன்னும் நல்ல வசதி வாய்ப்புகள் வந்தால் நீங்கள் ஜாமத்தில் போய் கதவு தட்டி கேட்டிங்கனாலும் அந்த அர்த்த ராத்திரியில் கேட்டாலும் கொடை கொடுப்பானாம். அப்போ கொடைனா அந்த இடத்துல நம்ம வந்து நம்ம கேட்குற பொருள்களை, பணங்காசுகளை, நமக்கு அந்த உதவிகளை செய்வானா. ஜாமத்துலேயுமே ஒரு போய் கேட்டாலுமே அந்த அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்த ராத்திரியிலும் கொடை கொடுப்பான் அப்படின்னா, அர்த்த ராத்திரி ஜாமத்துக்கே போய் தட்டி அவர் ஒரு கஷ்டம்னு கேட்டிங்கன்னா கூட அந்த ராத்திரி பொழுதுல கூட அவர் நமக்கு பணங்காசுகள் கொடுப்பாருங்களாமா. இதுதான் அந்த ஒரு சொல்லப்பட்ட ஒரு விதி. இது வந்து காலப்போக்கில் மருவி நீங்கள் இப்படி எடுத்துட்டீங்க, இந்த மாதிரி விஷயங்களை இப்படி எடுத்து நீங்கள் இப்போ இது மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டிங்க. இது வந்து முற்றிலும் ஒரு தவறான விஷயங்கள். நான் சொன்னது தான் இது வந்து சரியான விஷயங்களாக கருதப்படுதுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.